என்ன முழங்காலில் ஏற்பட்ட ஜவ்வு விலகல், ஜவ்வு கிழிதல். ஜவ்வு கிழிஞ்சு போச்சு ஐயாவுக்கு. ஜவ்வு கிழிஞ்சு உள்ள என்ன சொன்னாங்க ஐயா?
ஆப்ரேஷன் பண்ணணும்.
ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. எத்தனை கட்டு வந்துருக்கீங்க?
மூணாவது நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? எங்கிருந்து வரீங்க?
ஈரோடு ஹோட்டலில்
என்ன வேலை செய்றீங்க? ஹோட்டலில் சப்ளையராக இருக்காரு. கால் ஜவ்வு கிழிஞ்சு போச்சுன்னாங்க. அதுக்கு அற்புதமான முறையில் கட்டு கட்டி குணப்படுத்தப்பட்டுள்ளது. மூணாவது கட்டு எப்படிங்க இருக்கு? பரவாயில்ல.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த கட்டு போட்டால் கடைசி கட்டு கட்டு தேவையில்லை. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, எந்த வாய் சம்பந்தப்பட்டவங்க அற்புதமான முறையிலே பச்சளை மூலிகை கொண்டு கட்டு கட்டப்படுகிறது. முதல்ல உடஞ்சி கட்டு உடஞ்சி எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தா பண்ண முடியும். நாள்பட்ட வியாதிகளுக்கு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு பச்சளையே கொடுத்தா போதும். ஐயாவுக்கு கட்டு கட்டப்படுகிறது. பாரு, வெளியே வந்துடும். அவ்வளோதான். வாங்க, இப்படி வந்துடும். இங்கே வந்துடுங்க. இந்த வாங்க, இப்படி வந்துருங்க. இந்த பக்கம் வந்துருங்க. இங்கே வா மாமா, இங்கே வாங்க. அப்படியே எடுங்க. நடந்து காட்டுங்க. ஏடிஎம் எடுத்து காட்டுங்க. முழங்காலில் ஏற்பட்ட ஜவ்வு விலகலுக்கு எலும்பு முறிவுக்கு அற்புதமான கட்டு கட்டி நடந்து வருகிறார். இதுக்கு என்ன சொன்னாங்க?
ஆப்ரேஷன் பண்ணணும்.
ஆப்ரேஷன் பண்ணா நடந்து வர்றார். நடந்து வாங்க. திரும்பி அப்படி இருந்து நடந்து இப்படி வாங்க, இப்படி வாங்க ஐயா. காலை மட்டும் எடுங்க, உடம்பு எடுங்க. வாங்க. இனி அவசர காலத்திலே முதலுதவி வைத்தியமாக இருந்த அந்த எலும்பு முறிவு வைத்தியம் இன்றைக்கு பாரம்பரியமான வைத்தியசாலைகள் இன்னும் இருக்குது. எங்கள் வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாவே பன்னெண்டு மணிக்குள்ளார ஐம்பது பேர் வந்துடுவாங்க நம்ம வைத்தியசாலைக்கு. ஐயா கட்டுக்கட்ட பொழுது எப்படி இருக்குங்களா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம்.